நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? என்ன அப்படின்னா, நம்ம ஏன் நல்ல நேரம் கெட்ட நேரம் இந்த மாதிரி பார்க்குறது சரிதானா, இதில் சரியாக போகிறது நல்லா நடக்குதா அப்படின்ற ஒரு விஷயம் வருது இல்லைங்களா? அதாவது இறைவன் அப்படின்றது என்னென்னா நான்கு விஷயங்களாக இருக்கிறார் அப்படின்றாங்க. எப்படின்னா, வற்றா இருப்பு, பேராற்றல் உள்ளவன், பேரறிவு உள்ளவன், காலமாக இருக்கிறான் அப்படின்னு நாலு விஷயமா வந்து இறைவன் வந்து இருக்கிறார் அப்படின்றாங்க. அப்போது காலம் என்பது இறைவன் தானே. அப்போது அந்த காலத்தில் வந்து நல்ல காலம் கெட்ட காலம்ன்றது என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எப்பொழுது அது கெட்ட காலமாக மாறுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல போகிறோம், யாரோ ஒருத்தர் வந்துடுறாங்க அப்படின்னா ஐயோ இவங்களை பார்த்தா அபசகுணம், நமக்கு கெட்ட நேரம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுவே தவறு தான். எப்போ ஒரு மனி மனிதனை பார்த்து நாம் வந்து இவங்க அபசகுணம் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோமோ அப்பொழுதே வந்து அந்த எண்ணம் வந்து பழிக்க ஆரம்பிக்கிறது. அப்போ எங்கே தூய்மை வேணும் அப்படின்னா நம்ம எண்ணத்தில் தூய்மை வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அதாவது ஓரையை பார்க்குறாங்க, நல்ல நேரம் பார்க்குறாங்க, இந்த அதாவது குரு ஓரையில் போ போகணும், யமகண்டத்தில் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் பார்க்குற ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோன்ற போது உடனே கேலண்டர் எடுத்து இது யமகண்டமா, இது கெட்ட நேரமா நல்ல நேரமா நம்ம பார்க்குறோம்னா அதெல்லாம் நம்ம பார்க்குறதே கிடையாது. என்னென்னா திடீர்னு எடுத்துன்னு போயிடும். ஏன் அந்த மாதிரினா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, காலம் என்பது இறைவன் தாங்க. நம்ம முன்ன ஒரு காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மகாபாரதம் வந்து நம்ம டிவியில் ஓடும், பொதிகை டிவியில், அதாவது நம்ம ஜென்ரல் சேனல்லாம் ஓடும். என்ன ஓடும்னா அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு பிரபஞ்சம், ஒரு கோள்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது என்ன சொல்வாருன்னா, நான் காலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அவர் காலமாக இருக்கும் பொழுது அது எப்படி தவறாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து நேர மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உன் டைமை வந்து பங்க்சுவாலிட்டி, அந்த டைம் பங்க்சுவாலிட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த அதாவது எட்டு மணிக்கு நீ அங்கே இருக்கணும்னா ஏழு ஐம்பத்தஞ்சுக்கே நீங்கள் அங்கே இருந்தணும். அந்த மாதிரி உன் டைமை வந்து நீ எவன் ஒருவன் தன்னுடைய காலத்தை சரியாக பயன்படுத்துகிறானோ அவனுக்கு வந்து நேரம் சரியில்லை அப்படின்ற வார்த்தை வந்து அவங்க வாயில வந்து எப்பவுமே வராது. அப்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காலம் கெட்ட காலம்ன்றது அங்கே கிடையாது. நம்ம எண்ணத்தில் என்ன நினைக்கிறோம், ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கும் பாயும் சொல்லுவாங்க. ஸோ வருவது யாராக இருந்தாலும், ஒரு மனிதனாக இருந்தாலும் மனிதனுக்குள்ள அந்த உயிருக்குள் அறிவாக இருப்பது யாருன்னா இறைவன் தான். என்னன்னா கொஞ்சம் மிருக குணங்கள் சேர்ந்துள்ளது. அதனால தான் ஒரு சில படங்களில் அதை ஒரு படத்தில் நான் பார்த்துருப்பேன், மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை அவன், மிருகம் கொன்று மிருகம் கொன்று கடவுள் வளர்க்க பார்க்கின்றோம், ஆனால் கடவுளை கொன்று அங்கு மிருகம் வளர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாடல் முடியும். அந்த மாதிரி நம்ம மனசுல தாங்க எண்ணத்தில் தெளிவு இருந்தால் எந்த காரியமே சரி, அது நீங்கள் எந்த டைமில் செய்தாலும் சரி நல்லபடியாக முடிக்கும் என்பது தான் இதனுடைய கருத்து. அதனால் ஒரு காலமும் சரி இது நல்ல காலம் கெட்ட காலம் அப்படின்னு யோசிக்காதீங்க. எந்த டைம் ஆனாலும் நீங்கள் வந்து உங்கள் மனசில் நல்லெண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா காரியமே நல்லபடியாக முடியும்.